ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து மழையெல்லாம் விட்டுடுச்சு. நம்ம தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இது புடலை செடிக்கெல்லாம் வந்து பந்தல் கட்டாமல் இருந்து அப்படியே செடியெல்லாம் அழுவிடுச்சு. சரின்னு அதுக்கு அப்படியே வந்து புடலை செடிக்கு பந்தல் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ பந்தல் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சதுனால தோட்டம் கொஞ்சம் ரொம்ப வீணாயிடுச்சு. மரம்லாம் சாஞ்சி வந்து தோட்டத்தில் உள்ள காய்கறி மேலையெல்லாம் வந்து சரி மரம் விழுந்துருச்சு. இப்போ தான் அதெல்லாம் சரி பண்ணிக்கிட்டு இருக்கோம். வாங்க இப்போ ஒவ்வொரு வேலையும் பார்க்க ஆரம்பிக்கலாம்.
கயிறு இல்லை, அதாவது துணி துணி கயிறாக தான் இருக்குது. அதை முடிச்சு போட்டு கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ கட்டிக்கிட்டு இருக்கோம்.
நாங்கள் பார்த்தீங்கன்னா மழை அப்போ வந்து முள்ளங்கி விதை தெளிச்சிருந்தோம். அது வந்து பிடிச்சிருச்சு. ஆனால் மழையினால கொஞ்சம் சாஞ்சி சாஞ்சி போயிடுச்சு. நம்மளும் மிதிச்சிடாத, அங்கே வந்து முள்ளங்கி விதை தெளிச்சிருக்கோம். எங்க இங்கே வா, ஓ செருப்படுத்தி போட்டு வா. ஈ அப்போ செடியில் வச்சிடாத காலை, இங்கிட்டு வா. பார்த்தீங்கன்னா காய்கறியும் கொஞ்சம் பறிக்காமல் விட்டுட்டோம். காய்கறியும் கொஞ்சம் வந்து காய்ச்சிருக்கு, அதையும் அப்படியே சேர்த்து பறிச்சுக்கலாம். அவரைக்கன்று மேலே தான் வந்து மரம் விழுந்தது. இப்போ எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா குச்சி வச்சு நிமித்து கட்டியிருக்கோம் பாருங்கள். என்ன புடலை செடி இந்த பாருங்க, தென்னை மரத்தில் எடுத்து விட்ருக்கோம். ஏன்னா கீழே கிடந்து அழுவிடுது அப்படின்னு சொல்லிட்டு.
ஏன்னா மழை பெஞ்சினே இருக்குல்ல, கீழே வந்து அழுவிடா. மழை பெஞ்சினே இருக்க பிரியா, செடி கீழே வந்து அழுகி போயிடும். பந்தல் மேலே விட்டு முடிச்சு அவங்க அழுவாது. அதுக்காக தான் முன்னாடி விதை போட்டிருக்கோம் நாங்கள். மழை பெஞ்சதால போட முடியல. கயிறு ரொம்ப சின்ன சின்னதாக இருக்குது.
நம்மளும் இங்கே வா. பார்த்தீங்கன்னா வெண்டைக்காயெல்லாம் காய்ச்சி அப்படியே இருக்க பாருங்க. மழையில எல்லாம் சாஞ்சிருச்சு.
இந்த அந்த ஓட்டுற விட்றேன்.
நம்மளும் செடி இருக்குதுல்ல, இதில் ஆட்டக்கூடாது. இங்கே பாரு, காய் சொல்லு, காய் சொல்லுங்க, காய்கறி. பார்த்தீங்கன்னா நாங்கள் தேங்காய் பறித்து போட்டிருந்தோம். தேங்காயெலாம் நல்லா காஞ்சி போயிடுச்சு. அதை அப்படியே வந்து எண்ணெய்க்கு ஆட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ வெட்டி போட்டுக்கிட்டு இருக்கோம்.
இது மழை பெய்யுதுல பிரியா, இந்த மாதிரி மழை பெஞ்சனால அந்த அழுகிட்டு பற்றியதில் மழையில கிடக்கிற தேங்காய் அழுகி போயிடும், மூட்டை அழுகி போயிடும்.
ஆமாம், ஆ
அது எதுக்கு வெட்டி போட்டால் கூட வெயில் அடிக்குது.
சரி சரி சரி. அதில் ஒரே ஒரு நல்ல காய் இருக்குது, அதை உடச்சி போடாதீங்க.
நெத்துக்கலாம் இருக்குது,
வீட்டுக்கு தேங்காவே இல்லை.
கொஞ்சம் நெத்துக்கலாம் ஆகிட்டு பிரியா. அதெல்லாம் ஒரு லைட்டாக காய வச்சா போதும்.
இது ஒரு டைம் ஒரு லைட்டாக காய வச்சா போதும், நம்ம எண்ணெய் ஆட்டிடலாம்.
அது அப்படியே கூட வீணாகி போயிடும்.
சரி,
அதுக்காக வெட்டி காய வச்சா வெட்டி காய வச்சு எடுத்துக்கிட்டு வச்சுக்க சரியாயிடும். ஏன் தேங்காய் வீணடிச்சிட்டியா? இந்த மாதிரி கொப்பரை தேங்காய் மாதிரி ஆகிட்டு காஞ்சிட்டு தானே அது அப்படியே போதும்.
லைட்டாக காய வச்சா போதும், எண்ணெயாக தான் ஆட்டிக்கலாம்.
அதுக்காக நம்ம எதுக்கு நம்ம போயிட்டு வீணடிச்சிக்கிட்டு லைட்டாக வெயில் அடிக்குது.
இது ஒரு மணி நேரம் காய வச்சா போதும் வெயிலில். அதுக்கு எண்ணெய் ஆட்டிடலாம்.
ஒரு நாள் காய வச்சா
அதில் வீட்டுக்கும் பார்த்தீங்கன்னா தேங்காய் இல்லை, அதனால தான் சின்ன வெட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏமா என்னது?
யா இங்கே வாங்க, என்னது? ஆ இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. எங்கே போறீங்க? இங்கே வாங்களே. அம்லே இங்கே வாயேன், இங்கே வா, இங்கே வா. அம்மா கல் விட்டு அடிக்கிறியா? ஏன் கல் விட்டு அடிக்கிற? புடி புடி புடி, பூனை வருது, பூனை வருது. மியாவ். தேங்காய்லாம் வந்து வெட்டி காய வச்சாச்சு பாருங்க. தேங்காய்லாம் வெட்டி நல்லா காய வச்சுருக்கோம். ஒரு நாள் காய வச்சுச்சுன்னா நம்ம எண்ணெய் ஆட்டிடலாம். ஏன்னா காஞ்ச தேங்காய் தான் அது. அப்படியே பார்த்தீங்கன்னா வந்து இப்போது தோட்டத்துக்கெலாம் பார்த்தீங்கன்னா மண் வந்து அணைச்சிக்கிட்டு இருக்காங்க.
மழையில வெள்ளிக்கெல்லாம் சாயுது அப்படியே.
இப்படி அணை கட்டி வச்சாதான் காயும் நல்லா காய்க்கும்.
ஏன் பிரியா? இல்லை மாம்பழம் வாங்கி விழுது பிரியா. அணில் குடஞ்சி கீழே விழுது பிரியா. நீ பறிச்சு அன்னைக்கு ஒன்று ஒன்று இருக்குல்ல, அது பழுத்திருக்கு போல.
ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு இருக்குது பிறகு.
அது நான் அங்கே எடுத்து வச்சிருக்கேன் பாரு.
ஆ சரி சரி.
இந்த ஒன்று பாரு, இது 3 காய் விழுந்துருக்கு. அது அணில் குடஞ்ச பழம். அந்த பக்கம் இந்த பக்கம் அது, அந்த பக்கம் இந்த பக்கம் அது, ரெண்டு பக்கம் சேர்த்து நிற்கணும். அவ்வளோதான், அவ்வளோதான். போகிறேன். அது அந்த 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 பக்கம் அனுப்பிடு. அந்த பக்கம் அனுப்பிடு. ஓகே. அவ்வளோ. அடுத்து இந்த இது இங்கே பாருங்க, அணை கட்டாமல் பாருங்க, அப்படி சாஞ்சி இருந்ததில்ல. இப்போ அணை கட்டாமல் நிமிர்ந்து நிற்கும். அதுக்காக தான் மழை பெய்யுது இல்லை. அப்படியே வச்சு சென்று நேர் எனக்கு கோட்டு போகிற போல. அந்த பக்கம் இந்த பக்கம் மாதிரி வைக்கணும். அவர் இல்லை இல்லை, அங்கே வேணா இந்த இந்த அங்கே வந்துட்டு பாரு.
அதுக்கு தான் களைக்கொட்டை வச்சு நோண்டி போடணும்.
இதை கரெக்டு தான். வலை ஒரு சின்னதாக இருக்கும், பாத்தியாவும் இருக்கும், பார்க்க நல்லா இருக்கும். அந்த ஓன் இந்த ஓன் இங்கே பிரியா
பார்த்தீங்கன்னா நம்ம மரத்தில் வந்து மாங்காய் அந்த வருஷம் காய்க்கல, கம்மியாக தான் காய்ச்சிருந்துச்சு. அந்த மாங்காவை பறிச்சிட்டோம். ஆனாலும் விடுபட்ட கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே இருந்த மாங்காய்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பழுத்து வந்து அணில் குடஞ்சிருது. அதனால் அதையும் அங்கங்கே பார்த்து பறிக்கலாம்னு சொல்லிட்டு தான் பறிச்சிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த நல்ல பெரிய மாங்காவாக இருக்கு பாருங்க.
நல்லா பெருசாக இருக்குது பிரியா, பழம் பிரியா. நம்ம மாங்காய் வந்து மாங்காய் மாம்பழத்துக்கும் ஊறுகாவும் நல்லாயிருக்கும்.
ஆமாம்,
மாம்பழம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் குழம்பு வைக்க முடியாது.
இப்போ அந்த மாங்காவை தான் பறிச்சிட்டு இருக்காங்க.
ஒன்று ஒன்று தான் இருக்கும் போல். அதையும் அணியுடைய இது பறிச்ச எல்லாத்தையும்.
இங்கே ஒன்று இருக்கே, இந்த கேப்பில்
ஆ மணி மேலே அந்த ஒன்று ஒன்று வேறு. அதை கீழே இறங்கி படிச்சிடலாம். விட்டு விடு. மேலே வந்துட்டு பாரு, இதை கீழே இறங்கி படிச்சிடலாம்.
ஆனால் கீழே இருந்து பார்த்தா ஒன்றுமே தெரியல, மேலே இருக்க முடியும் மரம். ஆ, அவ்வளோதான் அவ்வளோதான்.
பார்த்தீங்கன்னா இருந்த மாங்காய்லாம் பறிச்சிட்டோம்.
எல்லாம் பழம் தான் பிரியா.
எல்லாம் செங்காய் தான் நல்லா அமுங்குது பாருங்க. இங்கே இருந்தாலும் கொஞ்சம் அணில் குடஞ்சிருக்கு பாருங்க.
ஓகே பிரியா. இப்போ மாங்காய்லாம் பறிச்சுட்டு இருக்குது, காயெல்லாம் பறிச்சு இருக்குது, காயெல்லாம் பறிச்சுக்கலாம் பிரியா.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து தோட்டத்து வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. நாலு சைடும் வந்து அணை கட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து புடலை செடிக்கு வந்து பந்தல் போட்டாச்சு. பார்த்தீங்கன்னா மழை டயத்தில் கொஞ்சம் காய்கறிலாம் பறிக்காமல் விட்டாச்சு. அந்த காய்கறிலாம் கொஞ்சம் பறிச்சுக்கலாம்.
பாப்பாங்க பிரியா.
பாப்பா பண்ணலாம். இது சாஞ்சி வீட்டு மாப்பிலாம்.
சரி, எல்லாமே பறிச்சு வரியா?
ஆ, எல்லாத்தையும் பறிச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா புடலை செடிக்கு வந்து பந்தை போட்டு வந்து கொடியெல்லாம் வந்து பந்தலில் ஏற்றி விட்டாச்சு. ஏன்னா கீழே கிடந்து கீழே கிடந்து செடியெல்லாம் அழுகி போயிட்டு, அது பூவெல்லாம் வேறு வச்சுட்டா அதனால் கொஞ்சம் காய் காய்ச்சிருக்கும் கொஞ்ச நாளில்.
அதுக்காக பந்தை போட்டாச்சு.
நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ பாவக்கொடி வந்து இப்போ காய் காய்ச்சிருக்கு.
என்ன எப்போ பிரியா காய்ச்சிட்டா?
அதுவும் இங்கேருந்து போய் லாஸ்ட்டாக அங்கிட்டு போய் பிஞ்சு வச்சிருக்கு பாருங்க.
கட்டு கொத்துறாங்க அவன்.
பார்த்தீங்கன்னா காயெல்லாம் வந்து பறிச்சுட்டேன். வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கூட அளவுக்கு வெண்டைக்காய் இருக்குது பாருங்க. இதில் இடையில அவரைக்காய் கொத்தரங்காய் எல்லாமே இருக்குது. அப்படியே மாங்காவும் பறிச்சிட்டோமா, இப்போ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிடலாம்.